அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை தீத்து மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நாம் செய்த நீதியின் கிரியை நிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை இரட்சித்தார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, நாம் பாவிகளாக இருந்தும் கர்த்தர் நம்மளுடைய பாவங்கத்தை தீர்த்து பாவத்தை மன்னித்து பரிசுத்த முழுக்கினாலே அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை அவருடைய சொந்த மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டார். அது எவ்வளோ பெரிய கிருபை, அது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்று நாம் நினைக்க வேண்டும். ஆகையால் நாம் கர்த்தரை அனுதினமும் அவரை தேடி அவரை ஆராய்த்து துதித்து மிகவும் நன்றி செலுத்தி அவரை ஸ்தோத்திரித்து அந்த நாளை நாம் ஆரம்பிக்க வேண்டும். புதிய கிருபைகளை அதிகாலையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த வசனத்தின்படி தகப்பனே ஏசப்பா, மறுஜென்ம முழுக்கினாலும் தகப்பனே, பரிசுத்த ரத்தனாலே எங்களை பரிசுத்தமாக்கினதினாலும் தகப்பனே, உன் நித்திய வாழ்வுக்கு எங்களை சொந்தரிக்க செய்து எங்களை தகுதிப்படுத்தினப்பா. கோடி நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென்.